வணக்கம், நான் உங்கள் அண்ணா டிவி ஜெயின். இது நான் பார்க்கக்கூடிய திரை விமர்சனம் வந்து அதியன் ஆதிரை இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய தண்டகாரண்யம். இதில் வந்து கலையரசன், ரித்விகா, தினேஷ், சபீர் உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் வந்து நடித்திருக்கக்கூடிய ஒரு படம். இசை வந்து ஜஸ்டின் பிரபாகர். ரொம்ப அருமையான ஒரு படம். இது கதை மட்டும் இல்லை, ஒரு உண்மை சம்பவம் தான் இந்த தண்டகாரண்யம். மலைவாழ் மக்கள் வந்து அவருடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பல்வேறு கதைக்களங்கள்ல நாம பார்த்திருந்தாலும் வாச்சாத்தி போன்ற சம்பவங்கள் வந்து எவ்வளவு பிரச்சனைகள்லாம் உருவாக்குச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அந்த மலைவாழ் மக்களுடைய இன்னொரு சம்பவம் வந்து ஒரு உண்மை சம்பவங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த தண்டகாரண்யம் அப்படிங்கிற ஒரு மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இன்னைக்கு பறைசாட்டி இருக்குது. இது ஒரு நிஜ சம்பவம் தான். மலைவாழ் மக்கள் வந்து நக்சலைட்டுகளாக வந்து இருக்கிறார்கள், அவர்கள் வந்து தீய சக்திகள், அவர்கள் வந்து அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க, அவருடைய தீவிரவாதம் வந்து மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி அவர்களுக்கு வந்து நல்வழிப்படுத்துவதாக சொல்லி வேறு ஒரு தனியார் கம்பெனி அவர்கள் திருந்தி வாழக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர்றது மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி மீண்டும் அந்த நக்சலைட்டுகளை வந்து ஒன்று கூட்டி அவர்களை எல்லாற்றையும் கொன்று குவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஒரு காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அந்த உண்மை சம்பவங்களை வந்து இயக்குனர் வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா ஆக்கியிருக்கிறாரு. இது வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பா.ரஞ்சித் வந்து இதை சிறப்பா எடுத்திருக்கிறாரு. இது உண்மையிலேயே ஒரு தைரியமான இந்த தகவலை வந்து உண்மை தகவலை வந்து இந்த வெளி உலகத்துக்கு இந்த உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு மிகவும் சிரத்தை எடுத்த பா.ரஞ்சித் அவர்களை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. ரொம்ப யதார்த்தமானது, நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைந்திருக்கிறது இந்த தண்டகாரண்யம். தண்டகாரண்யம் வந்துட்டு ஒரு கிராமத்தினுடைய மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய கிராமத்தினுடைய ஒரு பகுதி.
அதையே தலைப்பாக வைத்து செய்திருக்கிறாரு அதியன் ஆதிரை, இந்த படத்துடைய இயக்குனர். இந்த படத்துக்கு வந்து இசை வந்து ரொம்ப ரொம்ப பக்கபலமா இருக்குது. ஜஸ்டின் பிரபாகர் வந்து இதை ரொம்ப அற்புதமா இதை பண்ணியிருக்கிறாரு. இந்த காடுகளையும் மலைகளையும் காட்டும் போது இவ்வளவு இசைக்கோர்வைகள் தேவைதானா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது, தேவையில்லை என்கின்ற ஒரு பட்சத்தில் இருந்தாலும் இதை வந்து அதிகமா அந்த இசையை புகுத்ததுனாலே இந்த படத்தினுடைய அந்த சம்பவங்கள், சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு.